சொந்த வீடு கனவு சொந்த வீடு கனவு நிறைவேற வேண்டும் என்பதற்காக எத்தனையோ கோவிலுக்கு சென்று எத்தனையோ பூஜை வழிபாடு என செய்தும் ஒன்றும் நடக்கவில்லை என்பவர்கள் வீட்டிலேயே இந்த எளிய பரிகாரத்தை செய்து வந்தால் நல்ல பலன் கிடைக்கும் எளிமையான இந்த இரண்டு பரிகாரங்களை செய்து வந்தால் விரைவில் சொந்த வீட்டு யோகம் அமையும் அதனால் நம்பிக்கையுடன் இந்த சக்தி வாய்ந்த வழிபாட்டை செய்து வரலாம் சொந்த வீடு அமைய பரிகாரம் எவ்வளவுதான் சோத்து பணம் இருந்தாலும் நமக்கென்று ஒரு வீடு இல்லை என்றால் அது மனக்குறையாகவே இருக்கும் சொந்த வீடு வாங்க முடியவில்லையே என்பது பலரின் ஏக்கமாகவும் கனவாகவும் இருந்து வருகிறது சொந்த வீடு வாங்க வேண்டும் வாங்கிய இடத்தில் விரைவில் வீடு கட்ட வேண்டும் ஏற்கனவே துவங்கி பணப்பத்தாக்குறையால் கட்டிய வீட்டின் பணிகளை முடிக்க முடியாமல் கவலையில் இருப்பவர்கள் ஏராளம் இப்படிப்பட்டவர்கள் வீட்டிலேயே எளிமையான இரண்டு பரிகாரங்களை தொடர்ந்து செய்து வந்தாலே போதும் சோந்த வீடு வாங்க வேண்டும் என நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருப்பவர்கள் ஒரு சிறிய அகல் விளக்கில் விளக்கெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும் மகாவிஷ்ணுவின் அவதாரங்களில் ஒன்றான வாமனரை மனதில் நினைத்து சோந்த வீடு அமைய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு மாதந்தோறும் வரும் திருவோண நட்சத்திரத்தன்று வீட்டின் அக்னி மூலையான தென்மேற்கு மூலையில் இந்த விளக்கை ஏற்றி வைக்க வேண்டும் விளக்கு பரிகாரம் அக்னி திசை என்பது மண்ணுக்குரிய திசையாகும் அதாவது அங்காரகன் எனப்படும் செவ்வாய் பகவானுக்கு உரிய திசை மூன்றடி மண் கேட்டு மூன்று உலகையும் அளந்தவர் வாமனன் அதனால் அவரை நினைத்து பால் பாயசம் நிவேதனமாக படைத்து வழிபட்டு வந்தால் விரைவில் சோந்த வீடு யோகம் அமையும் மற்றொரு பரிகாரமாக வீட்டில் பயன்படுத்தும் காமாட்சி விளக்கு அல்லது கஜலட்சுமி விளக்கு அல்லது வழக்கமாக பயன்படுத்தும் ஏதாவது ஒரு விளக்கை எடுத்துக் கொள்ள வேண்டும் விளக்கை சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் வைத்து வாசனை மிகுந்த வெள்ளை நிற பூக்கள் சாத்த வேண்டும் பிறகு ஐந்து ரூபாய் நாணத்தை விளக்கிற்குள் போட்டு நெய் அல்லது எண்ணெய் ஊற்ற வேண்டும் குபேர பரிகாரம் ஒரு சிறிய தட்டின் மத்தியில் மஞ்சள் குங்கும போட்டு வைத்து அதன் மீது ஐந்து ரூபாய் நாணயத்தை வைத்து ஏற்கனவே நாம் தயார் செய்த விளக்கை இதன் மீது வைத்து விளக்கினை ஏற்ற வேண்டும் தினமும் காலையில் ஆறு முதல் ஏழு மணிக்குள் இந்த விளக்கை ஏற்றி வந்தால் விரைவில் வீடு கட்டுவீர்கள் ஐந்து ரூபாய் என்பது குபேரனுக்குரியதாகும் இதை விளக்கில் போட்டு ஏற்றுவதால் வீடு கட்டுவதற்கான அல்லது வீடு வாங்குவதற்கான பணம் ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு கிடைக்கும் காலை ஆறு முதல் ஏழு வரையிலான நேரம் என்பது ஞாயிறு சூரியன் திங்கள் சந்திரன் செவ்வாய் செவ்வாய் புதன் புதன் வியாழன் குரு வெள்ளி சுக்கிரன் சனி சனி என நவகிரகங்களில் பாவ கிரகங்களான ராகு கேது தவிர்த்து மற்ற ஏழு கிரகங்களையும் குறிக்கும் ஹோரை நேரமாகும் இந்த நேரத்தில் விளக்கேற்றுவதால் நவகிரகங்களின் அருள் கிடைத்து பூமி யோகம் உண்டாகும்